மதுரை மாவட்டம் சூப்பர் சூப்பர் ஆங்க சூப்பர் மாட்டு சூப்பர்.
அம்மன் குறிச்சியில் மாசி மக திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி. அறுநூறு மாடுகள் மற்றும் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. சீறி பாய்ந்தும் துள்ளி குதித்தும் வரும் காளைகளை வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அம்மன்குறிச்சியில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த அறுநூறு காளைகளும் முன்னூறு காளையர்கள் பங்கேற்று போட்டி ஏழு சுற்றுகளாகவும் வீரர்கள் ஒவ்வொரு சுற்றிலும் நூறு மாடுகளும் ஐம்பது மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். வாடிவாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்க்கப்பட்ட காளைகள் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வருவதை மாடுபிடி வீரர்கள் மல்லுக்கட்டி தழுவி வருகின்றனர். வெற்றி பெற்ற மாடுகள் மாடுபிடி வீரர்களுக்கு சைக்கிள், கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், சில்வர் பாத்திரங்கள், ஃபேன், மிக்சி, குக்கர், கிரைண்டர், வெள்ளிக்காசு, ரொக்கப்பணம் உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டை காண்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் கண்டு ரசித்து வருகின்றனர்.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய மாடு பிடிச்சிப்பார். சூப்பர் அருமையான மாடு சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் பிடிச்சிப்பார். அல்லாடிப்பட்டி கோட்டை கருப்பார். சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடு
அம்மன் குறிச்சி
சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ஓனாம்பட்டி பூசாரி மாடு சூப்பர்யா குடும்பம்
கமிட்டி வழங்கும் பத்து லிட்டர் குக்கர்
குடும்பம் மாடு சூப்பர் அருமையான மாடு சூப்பர்யா மாடு சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர்யா தம்பி மாட்டுக்கார் தள்ளிக்கு தம்பி மாட்டுக்கார் தள்ளிக்கு தம்பி சூப்பர்யா சூப்பர் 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 வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் அருமையான முயற்சி.
நானே அவர் மட்டும் சொல்லட்டும்.
மாடு ரிட்டர்ன் வீரர்கள் எச்சரிக்கை. சூப்பர்யா சூப்பர் மாடு. யார் கணேசன் கரிகாலன் மாடு பிடிச்சிடா. சூப்பர்யா சூப்பர் மாடு சூப்பர் பிடிச்சிட்டார். மாடா மாடு சூப்பர்யா ஆச்சா சூப்பர் சூப்பர் அருமையானப்பா
ஒரு விழா கமிட்டி வழங்கும் ஒரு ஃபேன் அனைத்து
சூப்பர் அருமையான மாடு சூப்பர்யா. வர்ற மாடு ஆத்தூர் குமரன் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
ஆனா ஒரு நிமிஷம் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி நொண்டி கருப்பர் கோவில் மாடு சூப்பர்யா அருமையான தம்பி கொண்டு பிடிக்க கூடாது.
பின்னாடி மாடு வந்து பேர் சொல்லணும், கோச்சுக்க வேண்டாம்.
வைரம்பட்டி வைரம்பட்டி முத்துக்காரர் சூப்பர்யா அருமையான மாடு மாடுப்பா. தம்பி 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 ஓரமா சூப்பர் சூப்பர்
மாடு மாட்டுக்கு ரெண்டு பேர் வந்தாலும் பரிசு இல்லாட்டி
மதுரை மாவட்டம் சூப்பர் சூப்பர் ஆங்க சூப்பர் மாட்டு சூப்பர்
ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா டோக்கன்.
சூப்பர்யா சூப்பர் மாடு வெட்டி சூப்பர் சூப்பர் அழகா ஓங்கி கோணம்பட்டி கருப்பையா கோணம் மாடு சூப்பர் அருமையான மாடு சூப்பர்.
ஆமா, குழந்தை வெட்டாதீங்க. என்ன சொல்லி இருக்காடா அவன்கிட்ட?
சி பாரதி சிதம்பரம் அவர்கள் குட்டி புலி அருமையான மாடு சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
பட்டி மலர
நீ என்ன என்ன
சூப்பர் அருமையான சூப்பர். இப்ப பிரிச்சுப்பார் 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 பிரிச்சுப்பார். சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா
மாடு வெட்டுறியா? ஏன் பறக்கிற?
சூப்பர்யா சூப்பர் சூப்பர்யா. தம்பி விட்டு தம்பி சூப்பர்யா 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 ஆச்சா சூப்பர் சூப்பர்
அண்ணா, நீனே இப்படி பண்ணலாமா? ஐயா,
வர சூப்பர்யா
அண்ணா,
சூப்பர் தம்பி.